வாழ்க்கையில் வேறு வேறு துறைகளில் ரொம்ப சீக்கிரமாக வெற்றி அடைஞ்சவங்கள பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவங்க எப்படி அவ்வளோ சீக்கிரம் அந்த வெற்றியை அடைஞ்சாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. நான் அவங்களோட இன்டர்வியூஸை தேடி தேடி பார்ப்பேன். பெரும்பாலானவர்கள்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், start working on your mind set. அதாவது ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு விஷயம் தேவைப்படும். இதை கற்றுக்கணும், அதை கற்றுக்கணும், உடல் உழைப்பு எல்லாம் மீறியும் அவங்க எல்லாரும் காமனாக சொல்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? Your mind set. அப்போது அந்த மைண்ட் செட் எவ்வளோ முக்கியமானது இல்லையா? அந்த மைண்ட் செட் உங்களுக்கு நேரடியான ஒரு விளைவை ஏற்படுத்த போகிறது கிடையாது. நீங்கள் எது செஞ்சாலும் உங்களோட மைண்ட் செட் சரியாக இருக்கும் பட்சத்தில் அதில் நீங்கள் வெற்றி அடைய முடியும். அப்படியாப்பட்ட மைண்ட் செட்டை பற்றி பேசுகிற பல புத்தகங்களோட சுருக்கங்களை நான் வீடியோவை ஏற்கனவே போட்டிருக்கேன். நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ ஸ்டக்கான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கா? இல்லைனா ரொம்ப டிஸாட்டிஸ்ஃபைடாக இருக்கீங்களா? பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க? இல்லைனா என்ன தான் டெசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு குழம்புறீங்களா? பர்சனல் டெவலப்மெண்ட்காக யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எப்படியாவது அடுத்த லெவலுக்கு போகணுன்னு யோசிக்கிறீங்களா? உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கான்ஃபிடென்ஸை கொடுக்க வேண்டிய பொறுப்பில் நீங்கள் இருக்கீங்களா? இல்லைனா ஜஸ்ட் ஒரு க்ரோத் மைண்ட் செட் வேணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? இந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயம் உங்களோட ஒத்து போச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு தேவையான கிளாரிட்டி கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற புத்தகம் Awaken the Giant Within, Tony Robbins எழுதியிருக்காரு. இந்த மாதிரி நான் படிக்கிற பல புத்தகங்கள்ல இருக்கிற ரொம்ப முக்கியமான கருத்துக்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக நான் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்கும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த புத்தகத்தோட மையக்கருவு என்ன தெரியுங்களா? The quality of life is shaped by the decisions that we make every day. நம்மளோட வாழ்க்கை தரம் எதை பொறுத்து தெரியுமா இருக்குது? நம்ம எப்படியாப்பட்ட முடிவுகளை எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நான் படித்ததில் எனக்கு அஞ்சு முக்கியமான விஷயங்கள் பட்டது. முதல் விஷயம், டெசிஷன்ஸ் ஷேப் டெஸ்டினி. நம்மளோட வாழ்க்கையோட வெற்றிங்கிறது வந்து நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளில் தான் அமைதே ஒழிஞ்சு நம்மளோட சுற்றுப்புற சூழல் மாறும், நம்மளை சுற்றி இருக்க மக்கள் மாறுவாங்க அப்படிங்கிறத பொறுத்து அமையறதில்லை. என்னை சுற்றி நிறையா சேலஞ்சஸ் இருக்குது, எனக்கு எனக்கு இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அப்படியாப்பட்ட பிரச்சனைகளை நினச்சி நம்ம வருந்தாமல் அந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம ரெஸ்பாண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் உண்மையான எம்பவர்மெண்ட் இருக்குது. நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது ஒரு அட்வர்ஸான சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த அட்வர்சிட்டியவே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் அட்வர்சிட்டி தான் கிடைக்கும். லான்ஸ் ஆம்ஸ்ட்ராங் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவருக்கு வந்து கேன்சர்னு டயக்னோஸ் ஆச்சு. ஐயோ இப்படியாப்பட்ட ஒரு வியாதி வந்துருச்சே அப்படின்னு அவரோட தொழிலை வந்து அவர் செய்யாமல் ரெசிக்னேஷன் பண்ணியிருந்தார் அப்படின்னா அந்த வியாதியோடையே அவர் போய் சேர வேண்டியதான். அந்த ஒரு விஷயத்த அவர் எண்டாக நினைக்கல, அது ஒரு புது பிகினிங்காக யூஸ் பண்ணார். விடாமுயற்சியிலையும் தன்னம்பிக்கையிலையும் தான் ஃபோக்கஸ் பண்ணார். அவரோட வேலைகளை அவர் தெளிவாக செஞ்சார். இன்னமும் அவரோட முயற்சிகளை அதிகமாக செஞ்சார். பல சாம்பியன்ஷிப்ஸை வின் பண்ணார். அதுவே அவரோட ஃபோக்கஸை அவருக்கு இருந்த வியாதியிலையும் அது தனக்கு தர்ற பெயின்லையுமே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா இவ்வளோ பெரிய சாம்பியன்ஷிப்பை அவர் அடைஞ்சிருக்க முடியாது. ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ரொம்ப கமிட்டடாக இருக்கணும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை சரி பண்ணுறதுக்கு நான் இந்த முடிவுகளை எடுத்து தான் ஆகணும், இந்த ஸ்டெப்ஸை நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறதுல நீங்கள் கிளியராக இருக்கணும். இப்படி எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் சர்க்கம்ஸ்டான்சஸ் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நம்மளுக்கே நம்ம நம்ம பொய் சொல்லிக்கிறது மாதிரி தான். இந்த விஷயத்துக்கான முடிவை தள்ளி போடுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவுமே நீங்கள் எடுக்கிற ஒரு முடிவு தான். கண்டிப்பாக அது எங்கே தான் கொண்டு போய் விடும் அப்படின்னா ஸ்டாக்னேஷனில் தான் கொண்டு போய் விடும். அதே மாதிரி எந்த ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கோ இல்லை எதுக்குமே உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு மொழி இருக்கு இல்லையா, நீங்கள் உங்கள்கிட்ட பேசிக்கிற அந்த மொழியை சரிப்படுத்துங்க. நமக்குள்ளே இருக்கிற அந்த வாய்ஸ் வந்து நம்மளை ரொம்ப மோட்டிவேட் பண்ணணும். நம்ம ரொம்ப டவுனாக இருக்கும்போது அதெல்லாம் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ஸை நமக்குள்ளே இருக்கிற இன்னர் வாய்ஸ் நமக்கு கொடுக்கணும். அப்படி உங்களுக்கு கொடுக்கலன்னா அதை சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் டெசிஷன் எடுக்க முடியல அப்படின்னா ப்ரையாரிட்டைசேஷன் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி டெசிஷன் எடுத்தால் இந்த விளைவு வரும், இப்படி நீங்கள் டெசிஷன் எடுத்தால் இந்த விளைவு வரும், டெசிஷனே எடுக்கலைன்னா எந்த விளைவு வரும் அப்படின்னு இந்த மூணையுமே நீங்கள் யோசிச்சு பார்த்துட்டு எது சரியான முடிவு, சரியான காலத்தில் எடுக்க வேண்டிய முடிவு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மூணு விஷயங்கள்லையும் உங்களுக்கு கிளாரிட்டி இருந்ததுன்னா முடிவு ரொம்ப சுலபமாக எடுக்க முடியும் நம்மளால. அடுத்ததாக நம்ம பார்க்குறது pain and pleasure are motivators. நம்ம எந்த விஷயத்தையுமே எப்படி செய்வோம்னா, எனக்கு இந்த பெயின் வர வேண்டாம், இந்த சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறத முதன்மைப்படுத்தி நம்ம ஒரு விஷயங்களுக்கான முடிவுகளை எடுக்கிறோம். இப்போ ஒரு எக்ஸசைஸ் பண்ணோம்னா நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்போது அந்த எக்ஸசைஸுங்கிறது வலி நிறைந்தது அப்படிங்கிறதுக்காக அந்த எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன்னு நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம்ல, அது தப்பு தானே. அப்போது உங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருக்கணும், மென்டலி அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும். எந்த ஒரு வலி நல்லதை கொடுக்குமோ அதை ஏற்றுக்கிறதுக்கான மனத்திறன், மென்டல் ஸ்டெபிலிட்டி நமக்கு இருக்கணும். நம்ம மனசளவில் எப்படி மாற்றணும்னா, நம்ம எக்ஸசைஸ் செய்யும்போது நம்ம உடம்புல வர்ற வலியை நமக்கு சந்தோஷத்தை தர்ற மாதிரி நம்ம மைண்ட் செட்டை மாற்றணும். அந்த ஒரு வாரம் நமக்கு வர்ற வலியை நம்ம மனசுல சந்தோஷமா ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த வலி பழகிடும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போது தான் எனக்கு சந்தோஷம் கிடைக்கும், சும்மா உட்கார்ந்திருந்து படுத்திருந்தா சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறத நீங்க மனசுக்குள்ள உங்களுக்கு சொல்லிக்கிட்டீங்கன்னா உங்க உடம்பால சும்மா உட்கார்ந்துருக்கிறதுல சந்தோஷம் காண முடியாது. இப்படி நம்ம செய்யும் போது அந்த பெயினையும் ப்ளஷரையும் உங்களுக்காக மாத்திக்கிறீங்க.
அது உங்களை மாத்துறது இல்லை. அடுத்து Limiting Beliefs பற்றி கேட்க பேசுகிறாரு. ஓ, இது என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன், ஐயோ அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் மாறவே முடியலை, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், நான் இந்த மாதிரி பல விதமான எண்ணங்கள் நம்ம வளர்ச்சியை தடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படியாப்பட்ட எண்ணங்களை நம்ம ஆராய்ஞ்சு அறிஞ்சு அதை சரி பண்ண முடியும். அப்படியாப்பட்ட எண்ணங்களை, நம்பிக்கைகளை முதல்ல நம்ம கேள்வி கேட்கணும், இது உண்மையா அப்படின்னு. அதுக்கு பதிலாக நம்மளையே நம்ம எம்பவர் பண்ணிக்கக்கூடிய எண்ணங்களை நம்ம மாற்றி நம்ம மனசுக்குள்ளே விதைக்கணும். இது என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன், ஏன் முடியாது, அதுக்கு என்னென்ன தேவைப்படும், அதை செஞ்சால் கண்டிப்பாக முடியும், யாராலையுமே முடியலன்னா கூட என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம மனசுக்குள்ளே இருக்கணும். இந்த மாதிரி லிமிட்டட் பிலீஃப் ஏன் நமக்கு வருது தெரியுங்களா? நம்ம ஏற்கனவே ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம், இல்லைன்னா மற்றவங்க கிட்டேருந்து அதே விஷயங்களை நம்ம தொடர்ந்து கேட்டிருப்போம். இதனால நம்ம மனசு அதை நம்புது. நாலஞ்சு மேடைகள் ஏறியும் திக்கிட்டு பேசுகிற ஒருத்தர் எனக்கு இது வராது அப்படின்னு தான் முடிவெடுப்பார். இது வந்து நம்ம மனசுக்குள்ளே வர்றதுக்கு வெறும் நம்ம எண்ணங்கள் மட்டும் காரணம் இல்லை. நம்ம சில இடத்துல தோத்தோம் இல்லையா, பேட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சது இல்லையா, அந்த இடத்துல இருந்த சவுண்ட்ஸ், அந்த இடத்துல இருக்கிற மக்களோட ரியாக்ஷன்ஸ், இது எல்லாமே நமக்கு மனசுக்குள்ளே ஒரு ஃப்ளாஷிங் இமேஜாக வந்து போகும். நீங்கள் எந்த விஷயம் உங்களுக்கு லிமிட்டிங் பிலீஃப்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த ஃபஸ்ட்டு எழுதுங்க. அதனுடைய அசோசியேட் ஆகி உங்களுக்கு கிடைக்கிற அந்த இமேஜஸ், அந்த சவுண்ட்ஸ், அது எல்லாத்தையுமே எழுதுங்க. இந்த விஷயத்த நீங்கள் நினைக்கும் போது இந்த மாதிரியான நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் உங்களுக்கு வருதுன்னு இப்போ தெரிஞ்சிருச்சு. அதே விஷயத்துக்கு வேற நல்ல நல்ல ஃபீலிங்ஸை நீங்கள் கொண்டு வந்து விஷுவலைஸ் பண்ணி பாருங்கன்னு சொல்கிறாரு. இப்படின்னு நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக இந்த எண்ணங்கள் ஃப்யூச்சரில் வரும்போது அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் உள்ள சவுண்ட்ஸ், எமோஷன்ஸ் எல்லாமே குறைஞ்சு இப்போ நீங்கள் பாசிட்டிவாக ஒரு விஷுவலைசேஷன் பண்ணுறீங்க இல்லையா, அதுதான் அதிகமாக தெரியும். எப்படி உங்களுக்கு ஒரு லிமிட்டிங் பிலீஃப் வருதோ அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டான பாசிட்டிவ் விஷயத்த உங்கள் மனசில் சொல்ல ஆரம்பிங்க, அதை பிலீவ் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் பாடி லாங்குவேஜில் ஒர்க் பண்ணுங்கள். பயங்கர கான்ஃபிடென்ட்டான மனுஷனாக நீங்கள் மாறுவீங்க. உள்ளே இருக்கிற உங்களோட லிமிட்டிங் பிலீஃப் உங்களை தடுக்கக்கூடாது. அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் செய்யலாம். மனம் அது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லை. அதனால் அதை நோக்கி நம்ம உழைப்போம்.
இந்த புத்தகத்தில் இருக்கிற லெசன்ஸ் இன்னும் நிறையவே இருக்குது. அது ரொம்பவும் முக்கியமும் கூட. அதனால் இதனுடைய பார்ட் டூவை நெக்ஸ்ட் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன்.
இந்த புத்தகத்தை பற்றி உங்களுடைய நண்பர்கள் யாராவது தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் சந்திப்போம்.